கல்லுக்குறிச்சி.
ஐயா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் சார். சார் சித்துல்லா.
நீங்க இங்க சந்தையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆடு வியாபாரம் சார். சார்
ஆடு வியாபாரம். இப்ப தரகு மாதிரியே இல்ல ஆடு கொண்டாந்தே சேல் பண்றீங்களா?
ஆடு கூடாரோ தரவு பண்ணும்.
தரகும் பண்றீங்க. இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்குங்க?
5 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். ஒரு 10 11 மணிக்கு.
10 11 மணி மட்டும் இருக்கும். சராசரியா வெள்ளிக்கிழமை எத்தனை ஆடுகள் வரும்?
இது குறைஞ்சது ஒரு 50,000 ஆடு வரும். 50,000.
50,000 ஆடுகள் அவ்வளவு வருங்களா? அடேங்கப்பா.
ஏ வராது, வரும். 50,000 ஆடு வரும். என்ன கணக்கு பேசுறேன்.
சரி ஓகே. நீங்க என்னென்ன மாதிரி ஆடுகள் இங்க வந்துட்டு இருக்குங்க?
இங்க வெள்ளாடு, செம்பிளி, குறும்பாடு, வெள்ளாடு, குறியாடு,
குருமாடு, கொடியாடு, கொடி கொடி கொடியாடு,
கொடி,
கொடியாடு குட்டி வரும், காவாரி கட்டாடு
காவேரி காட்டு ஆடு,
அது போக சேலம் கருப்பு
சேலம் கருப்பு
எல்லாமே வரும்.
எல்லாமே வரும்.
எல்லாம் வரும்.
சரி, நீங்க உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. இது எந்த ஏரியா? ஏரியா பேர் என்னங்க?
எங்க ஏரியாவா?
கிருஷ்ணகிரி டு கல்லரப்பள்ளி.
பட்டக்பட்டி, யாரிமாலம் பக்கம் பட்டக்பட்டி.
பட்டணப்பட்டி, பட்டன்பட்டி.
பட்டக்பட்டி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
Welcome to Tamilsingam channel.
எடுத்தோடனே பாத்தீங்கன்னா பெரிய கடை ஒண்ணு விளம்பிட்டு போகுது கொண்டு இருப்பாங்க இருக்கு. ஐயா இது என்ன விலைக்கு வாங்குனீங்க? வாங்குனீங்களா? இப்பதான் இறக்குறீங்களா? ஐயா இப்பதான் இறக்குறாரு. ஓகே, அப்படியே உள்ள போயிடுவோம். செம கிரௌடு, உள்ள போவோம். எடுத்தோடனே ரெண்டு செம்பரி விலை முடிச்சுட்டு நினைக்கிறேன். ஆனா இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? அவர் வாங்கியிருக்காரா? அப்படியே கொண்டு போயிட்டாங்க விலை முடிச்சுட்டு. ஓகே, அப்படியே உள்ள பார்த்தோம்னா அடிக்கஞ்சி கொம்போட நிறைய கடை இருக்கு. ஐயா இதெல்லாம் என்ன விலை வரும்? ஐயா இது என்ன விலை வரும்? ஒண்ணும்
அது எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாது. ஆட்டுக்காரர் அங்க இருக்கிறாரா? அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
எல்லாரும் கேக்குறாங்க சொல்ல.
அதெல்லாம் சொன்னா பின்னாடி ப்ராப்ளம் ஆகும். இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இதெல்லாம் 9000 சொல்லிக்கிறேன்.
9,000. இது
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10,000 15,000 அந்த மாதிரி சொல்றாங்க. அவங்களே கேட்கணும்.
அவங்களே கேட்கணும்.
ஆமா,
இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்கணும்?
இது 6 மணிக்கு 5:30க்கெல்லாம் வந்துருது. 5:30 அப்புறம் இப்ப பார்த்தீங்கன்னா 12 மணிக்குள்ள க்ளோஸ் ஆயிடும்.
12 மணி மட்டும் நடக்கும்.
ஆமா,
எந்த இடத்துல நடக்கணும் அப்படியே சொல்லிருங்க.
குந்தாரப்பள்ளி இங்க அங்க மாட்டு சந்தை
மாட்டு சந்தை. இது என்ன ரோடுங்க பின்னாடி இருக்கிறது?
யாப்பனப்பள்ளி ரோடு. யாப்பனப்பள்ளி ரோடு.
ஜாமனப்பள்ளி, ஜாப்பனப்பள்ளி ரோடு.
யாப்பனப்பள்ளி.
அந்த ஏரியால தான் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, வாரம் வாரம்.
வார வாரம் வெள்ளிக்கிழமை நடக்கும். நீங்க எத்தனை வாரம் இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
நாங்க ஒண்ணுதான் கொண்டு வந்தோம்.
ஒண்ணுதான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆ, இல்ல இல்ல கேட்டு.
விற்பனை ஆயிருக்கா? இப்பதான் பேசிட்டு இருக்கீங்களா?
ஆமா,
சரி ஓகேண்ணா பாருங்க. ஆடுகள் வரது நிறையவே இருக்கு. செம்பரி எல்லாமே பெரிய பெரிய கிடாய்கள் ஜம்முன்னு இருக்கு. செவலை கருப்புன்னு அட்டகாசமா இருக்கு. நல்ல கறிப்படத்தோட வந்திருக்கு ஒவ்வொரு ஆடுகளுமே. நல்லா கொஞ்சம் மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க வியாபாரத்துல. அதனால அப்படியே அந்தல போயிட்டு இந்தல வருவோம். குரம்ப இதெல்லாம் என்ன ரேட் வருது ஜி? அவரை தான் கேட்கணுமா? விலை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நல்லா விலை முடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள போனோம்னா செம்ம கிரௌடா இருக்குது உள்ள பூரா. இங்க மேய்ச்சல் தரத்துல குட்டி.
பேசணுமா?
ஆமா, நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற போறீங்கன்னா மேய்ச்சல் தரத்துல ஆட்டுக்குட்டிகள் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி,
நம்ம குளத்தூர்ல போடுற மாதிரியே இங்கேயும் பட்டி போட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு.
எவ்வளவு போச்சு?
கொடியாடு பிளஸ் கன்னி, செங்கொடி, செங்கன்னிங்கிற மாதிரி கலர் கலரா இருக்கு. அப்படியே சேலம் கருப்பும் இருக்கு உள்ள. அதையும் அப்படியே டீட்டெயில் கேட்கலாம். ஆனா அப்படியே புடிங்க. உள்ள போன் பேசுறதா இருக்கு ஸ்டோரி. கொஞ்சம்
யாரா காதி பாரு, ஹோட்டலுக்கு எடுத்து சொல்ல 7500 ரூபாய். அப்ப உனக்கோசரம் 5 கூட
வியாபாரம் மோதிக்கிட்டு இருக்காங்க.
எது? அட எடுத்து போய், எடுத்து போய் வியாபாரம். ஆனா 6000 கிலோ வராது. 6.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க. எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
நான் என் ஊரு தெப்பமிட்டி கூட்டு ரோடு, தருமபுரி பக்கம். இந்த ஊரு நாகசமுத்திரம்.
சரிங்க,
பேரு செந்தில்.
செந்தில். நீங்க வந்து மேய்ச்சல் குட்டி தான் சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா,
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு ஒரு 50 குணிச்சு ஒரு 25 25 இருக்கு.
25 குட்டி வித்தாச்சு. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் உங்ககிட்ட?
4 ரூபாயில இருந்து 6 ரூபாய் வரைக்கும், 6 6 6 3 3.5 6.
4 ரூபாயில இருந்து 3 3.5 பேசுன அனுசரிச்சு தள்ளா. இப்ப வந்து இதெல்லாம் எத்தனை மாசமான குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் 5 மாசத்துக்கு
5 மாச குட்டி. 5 மாச குட்டியே 3 3.5 தான் போயிட்டு இருக்கா. சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
பிரான்ச் விட்டோம். எவ்வளவு நாளையும் பண்ணலாம், 100 200 கூட பண்ணலாம்.
100 200 கூட பண்ணலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99 650 19 245.
99 650 19 245. அப்படியே ஒரு குட்டி எடுத்து காமிக்க முடியுங்களா? அண்ணா ஒரு குட்டி தூக்கி காமிங்க.
குட்டி எடுத்துக்காம.
குட்டி
அது
இந்த குட்டி என்ன ரேட்னா வரும்?
அந்த குட்டி 6 ரூபாய் வரும்.
6 ரூபா வரும். எத்தனை மாசமான குட்டி?
இது 4 மாசம் ஆயிடுச்சு.
6 மாசம்.
4 மாசம்.
4 மாசம். வெயிட்
வெயிட் வரும் ஒரு 5-6 கிலோ வரும்.
5-6 கிலோ வரும். இந்த மாதிரி எல்லாம் நல்ல தரமான குட்டிகள் தான் உங்ககிட்ட கிடைக்கும்.
தாரமான குட்டி.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த இன்னொரு குட்டி போட்டிருக்காங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய தரத்துல இருக்கிற குட்டிகள் தான். எல்லாமே 4 மாசம் 5 மாசமான குட்டி தான். இது என்ன ரேட் வருது தெரியல. ஏன்னா பட்டிக்காராரு
ஐயா அவதான் பட்டிக்காரு.
மும்முரமா விலை பேசிட்டு இருக்காங்க. இவர்தானா? இவரா அவரா? இதெல்லாமே 4 மாசம் 5 மாசமான குட்டிகள். 5 5.5 ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா கறி ஜம்முன்னு இருக்கு. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. 5000 ரூபாய் தலா. உங்க பேரு?
பேரா பெருமாள்.
பெருமாள். இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கெல்லாம் ஒரு 20 குட்டி விற்கும்.
20 குட்டி வித்து இருக்குது.
ஆ
கொண்டாந்தது
கொண்டாந்தால ஒரு 50.
50 கொண்டாந்துருக்கீங்க. வார வாரம் ரெகுலரா சந்தைக்கு வந்துடுவீங்க. இங்க வந்து உங்களை பார்த்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா. எந்த ஏரியாங்க நீங்க?
காரிமங்கலம்.
காரிமங்கலம். அண்ணன் வந்து காரிமங்கலத்துல இருந்து கொண்டாடுறாரு. ரெகுலரா வரேன்னு இருக்காரு. இங்க வந்து சந்தையில நேரடியா பார்த்து வாங்கிக்கிங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்த ஒரு பட்டி இருக்கு. இதெல்லாமே வாங்கி கட்டின ஆடுகள் நினைக்கிறேன். நல்லா பெரிய பெரிய கிடாய்கள் இருக்கு. ஆனா இது உங்க பட்டியா?
ஆமா சொல்லுங்க.
இது என்ன ரேட்டு வரும் ஆடு ஒண்ணும்?
இது வந்து 4500 ரூபாய் வரலும் வருங்க.
அப்படியே எடுத்து காமிக்க முடியுமா?
ஆமா சார். 4500 5000. குட்டியை பொறுத்துங்க.
குட்டியை பொறுத்து. அடே அப்ப நல்லா ஹைட்டு வெயிட் மாதிரி. கடாயா பறவையா? கடா குட்டி என்ன ரேட்டு வரும்? 4500. சேலம் பிளாக்கா? சேலம் கருப்பு. அப்படியே தூக்குங்க. மூட்டுக்குட்டி, மூட்டுக்குட்டி. அது 4500 சொல்றாங்க. 4-5 மாசம் இருக்குமா? அதே மாதிரி அடுத்து இன்னொரு குட்டி. இது என்ன ரேட்னா வருது? அது பிறகுதான்
4000 ரூபாய்
4000 ரூபாய் கணக்கு வருது. சரி சரி. இதுலயே பொடி குட்டி பால் குட்டி எல்லாம் கிடைக்குமா? அது பால் குட்டி. இது என்ன ரேட் வரும்? 2.25. பேசுனா கம்மி பண்ணி தருவீங்களா?
சார்.
பேசுனா விலை அனுசரிச்சு தருவீங்களான்னு முன்ன பின்ன கொடுக்கலாம்.
முன்ன பின்ன கொடுப்போம்.
சரி, ஓகேண்ணா.
சரி சார்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கிருஷ்ணகிரி தாங்க.
கிருஷ்ணகிரி. உங்க பேரு?
சீனிவாசன்.
ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்க?
ஆமா சார்.
உங்க நம்பருக்கு எது கிடைக்குமா?
நம்பர் இருக்கு, பையன்கிட்ட இருக்கு.
ஆனா வாங்கிட்டு இருக்கு. சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
சரி, ஓகேண்ணா. அது போக இது எல்லாமே மேய்ச்சல் தரத்துல. ஆனா இதெல்லாம் உங்களுதான் வாங்கியிருக்கீங்களா இல்ல வாங்கி கட்டியிருக்கா?
இதுதான் வாய் கட்டி இருக்கு.
வாங்கியிருக்கீங்க. அதான் ஐயா வாங்கி இருக்கிறாரு.
ஆமா,
அப்படியே இதை கொஞ்சம் புடினா ஒரு சின்ன பேட்டி கொடுத்துருங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
உங்க பேரு?
ராஜு. ராஜு.
ராஜு, எங்க இருந்து வரீங்க?
ஒசூர் இருந்து.
ஒசூர். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் வந்து குந்தாரப்பள்ளி ஆட்டுச்சந்தையில வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு 10 குட்டி வாங்கியிருக்கேன்.
10 குட்டி. நீங்க எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா?
எதுவும் இல்லை, வீட்டில் எவ்வளோ இருக்கு.
வீட்டுல வளர்த்துருக்கு. வீட்டுல வளர்த்துருக்கு 10 குட்டி. இது போக குட்டி இருக்கா? ஆடு இருக்கா?
ஆடு இருக்கு.
இருக்கு. அது போக எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
குட்டி ஒண்ணு என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
குட்டி 3000, 4000, 5000.
3000, 4000. எல்லாமே ஒரு 2 மாசம் குட்டி இருக்குங்களா?
ஆமா, 2 மாசம்.
2 மாசம் 3 மாசம். கையில வச்சிருக்கிற இந்த பொடி குட்டி பால் குடிக்கிற குட்டி.
இது பால் குடிக்கிற குட்டி.
இது என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இது வந்து 2000 ரூபாய் வரும்.
2000 ரூபா. பேசுனா கம்மி பண்ணி வாங்குனீங்களா இல்ல சொன்ன ரேட்டுக்கே வாங்கினீங்களா?
இல்ல, குறிச்சி தான் வாங்கணும். 3000 சொல்றாங்க.
3000 ரூபா சொல்லி கம்மி பண்ணி வாங்கிருக்கீங்க. சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படி?
எல்லாம் ரெண்டுமே ஒண்ணுதான்.
எல்லாம் ஒரே அளவு தான் இருக்கு. சரி, ஓகேண்ணா. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.